சண்முகரின் பால்குட ஊர்வலம், காவடி ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது. இங்கு எல்லோருக்கும் நலம் பெற muruganadiargal சார்பாக இந்த 51வது பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பால் குடங்களும் காவடியும் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கின்றன. பங்குனி உத்திர திருவிழா நமது எல்லோருடைய வாழ்விலும் நலம் பெற வேண்டி அனைத்து பக்தர்களும் பால் குடம் ஏந்தி இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் அங்கு காவடி ஊர்வலம் முன்னால் சென்று பிறகு பால் குடங்களுக்கு பின்னால் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எல்லோரும் நன்றாக இருக்க muruganadiargal சார்பில் 51வது பால்குடம் பங்குனி உத்திர திருவிழாவில் பால் குடத்தை இப்போது கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் உங்கள் வாழ்வில் சிறக்க எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எல்லோரும் நண்பு இன்புற்று இருக்க வேண்டிக் கொள்கிறேன். இப்படிக்கு muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சிம்பை சன்னாக்கு அரோகரா.